உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. ஜனவரி மாதம் வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு நிறைய பார்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள் இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும், குரு பயிற்சி பலன், சனி பயிற்சி பலன், ராகு கேது பயிற்சி பலன் எல்லாம் பார்த்தாச்சு. இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற அளவுக்கு பிரித்து சும்மா கீழ் கீழ்னு கிழிச்சாச்சு. போர் அடிக்குது குருஜி, போதும் விட்டுருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் தொடங்கிவிட்டது. இந்த ஜனவரி மாத பலன்கள் என்ன? இந்த ஜனவரி மாதத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்தில் என்ன பெரிய விஷயம் நடக்க போகுதுன்னா, நிறைய விஷயம் நடக்க போகுது. இந்த மாதம் சூரிய பகவான் தனுசு ராசிக்கு போகிறார், ம தனுசுலேருந்து மகரத்துக்கு போகிறார். அதுக்கப்புறம் புத பகவான் மகரத்துக்கு போகிறார். இதெல்லாம் நடக்கட்டும். ரிமார்க்கபிள் சேஞ்சஸாக ரெண்டு நடக்குது. ஒரு மைனஸு, ஒரு ப்ளஸ்ஸு. அது என்ன மைனஸு? வருகின்ற பதினெட்டாம் தேதி, ஜனவரி பதினெட்டாம் தேதி செவ்வாய் பகவான் வக்கரம் அடைகிறார். வக்கரம். அந்த ஆள் வக்கரானா எனக்கு என்ன? நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த கிரகம் வக்கரமானாலும் அதனுடைய பலன்களை மாற்றி செய்யும். ஒரு விஷயம் நமக்கு ஒரு அனுகிரகம் கிடைக்குது, அது வக்கரம் ஆயிடுதுன்னா அந்த அனுகிரகம் கிடைக்காம போயிடும். ஸோ அது ரொம்ப நோட்டபுள் பாயிண்ட் அது. ஸோ அப்போது செவ்வாய் பகவான் கடகத்தில் இருப்பவர் வக்கரகதி அடைந்து மிதுனத்துக்கு செல்லுகிறார். எப்போ? பதினெட்டாம் தேதி. அதே மாதிரி இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலே உச்சமடைகிறார். சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறார். சுக்கிர பகவான் உச்சமானா என்ன ஆகும்? முத்தம் முத்தம் முத்தமா ஒரே ரொமான்டிக்ஸ் எல்லாருக்கும், உலகத்துக்கே ரொமான்ஸ் தான் சார். சுக்கிர பகவான்லாம் உச்சமாயிட்டார்னா கடலுக்கு காதல் வந்தால் கரை ஏறி வந்தால் போதும். சுக்கிரனுக்கெல்லாம் காதல் வந்ததுன்னா அப்படி காதல் வரும். ஸோ இந்த இரண்டு ப்ளஸ்ஸும், ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸு, இதை இரண்டும் சேர்ந்து ஜனவரி மாதத்தில் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நடக்க போகிறது, வழக்கம் போல் நம்ம ஸ்டைலில் சார், நம்ம ராசி பலனுக்குன்னே ஒரு ரிமார்க்கபிள் கிளைண்ட்ஸ் இருக்காங்க, நமக்குன்னு சில ஆடியன்ஸ் இருக்காங்க. உலகம் பூரா பிகைன் பக்திக்குன்னு ஒரு ஆடியன்ஸ், பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, நாம் உண்மைகளை மட்டும்தான் வெளிச்சமிட்டு சொல்லுகிறோம். அதை வலிக்காத மாதிரி ஒரு ஆப்ரேஷனே பண்ணாலும் வலிக்காத மாதிரி அழகாக புரிகிற மாதிரி சொல்கிறோம். அதனால தான் பிகைன் பக்திக்கு உலகம் ஃபுல்லாக இத்தனை நேயர்கள் ஏன் வந்திருக்காங்க அப்படின்னா, பக்திக்கு பிஹைண்ட், பிஹைண்டுன்னா என்ன? இதற்கு பின்னாடி, பக்திக்கு பின்னாடி என்ன இருக்குது? நம்மளுடைய எஃபர்ட்ஸ் இருக்குது, நம்மளுடைய முயற்சிகள் இருக்குது. அதை பற்றி பேசுவது தான் இந்த பதிவின் நோக்கம். ஆக இதில் நாம் இரண்டு விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று, மீண்டும் சொல்லுகிறேன், ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி நடக்கவிருக்கின்ற செவ்வாய் வக்கிரம் மிதுனத்திலிருந்து மிதுன ராசியில் நடக்கப் போகிற, கடகத்திலிருந்து மிதுனம். அதே மாதிரி ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்ல வேண்டிய சுக்கிர பகவானுடைய உச்சம். இது ரெண்டும் என்ன செய்ய போகுதுங்கிறத பார்த்துடலாம்.
கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் செவ்வாய் பகவான் வக்கரமாகிறார். உங்களை காப்பாற்றின ஒரே ஒரு ஜீவன் அந்த செவ்வாய். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இன்னும் அஷ்டம சனி ஓயலை. கடகராசிக்காரர்களாக ஒரு சங்கம் வச்சு தமிழ் வளர்த்துற மாதிரி சங்கம் வச்சு என்னை தேடிட்டு இருக்காங்க. இங்கே ramji ன்னு ஒருத்தர் சுற்றிட்டு இருக்காரு, எப்போ பார்த்தாலும் கடகராசிக்கு கெடுதல் மட்டுமே இருந்தாலும் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு. நல்லா புரிஞ்சுங்க, கடகராசிக்காரர்களுக்கும் எனக்கும் எந்த விதமான பஞ்சாயத்து போக்குவரத்தும் இல்லை. உங்களுக்கு ஒரே நேரத்தில் அஷ்டம சனி நடக்கிறது, அதே நேரத்திலே ஐந்து கூடிய யோகாதிபதி செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைகிறார். சார் நல்லா புரிஞ்சிங்க, உங்களுக்கு நல்லது பண்ண ஒரு ஜீவன் யாருன்னா அது உங்களுக்கு வந்து செவ்வாய் தான். இந்த செவ்வாய் தான் ஐந்து பத்து கூடியவர். ஒருத்தன் வக்கரனா பரவாயில்ல, அஞ்சு கூடிய வக்கரனா போனால் போகிறான், இந்த மாதம் குழந்தை இல்லைன்னா அடுத்த மாதம் பெற்றுக்கலாம், இப்போ என்ன ஆயிர போகுது. ஆனால் பத்து கூடையவனாகவும் விளங்கு விடுகிறான். இது மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம். காரணம் என்ன அப்படின்னா, பத்து கூடையவன் யார்? தொழில்காரகன். என்றைக்குமே ஒன்று நல்லா புரிஞ்சிங்க, இந்த பக்கம் வாசலில் பேங்க்காரன் இஎம்ஐ வாங்க வந்திருக்கான், மாடியில் யார்? நமக்கு டெய்லி தண்டல் ஓடுறவன் தண்டல் வசூல் பண்ண உட்காந்துருக்கான். இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா மந்த் எண்டு இயர் எண்டுன்னு ப்ரெஷர்னு உட்காந்துருக்கான். இப்படி ஊருப்பட்ட கடனை நீங்கள் வச்சுருக்கலாம், என்ன வேணால் வச்சுருக்கலாம், எல்லா மனுஷ வாழ்க்கையிலையும் நடக்கிறது தான். ஆனால் அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு தொழில்னு ஒன்று இருக்கணும். இருங்க, ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நான் எதையாவது தூக்கி எப்படியா ரொட்டேஷன் பண்ணி எதையாவது வித்தாச்சும் இதை நான் செட்டில் பண்ணுற வழியை பார்க்குறேங்கிற தைரியம் எங்கேருந்து வருது? தொழில் இருந்தால் தான் அந்த தைரியம் வரும். இந்த தொழிலுக்கே ஒரு ஆபத்துன்னு வச்சுங்களேன், நமக்கு என்ன பண்ணாலும் கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு நாளில் இதை அடைக்க முடியாது. ஏன்னா சேல்ஸ் ஆகாது. நமக்கே தெரியும், நம்ம வாங்கி வச்சுருக்கிற ப்ராடக்ட் சேல்ஸ் டம்ப் பண்ணியிருக்கோம், அது சேல்ஸ் ஆகாது. அது ஆனால் தான் நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். அந்த ப்ராஃபிட் வந்தால் தான் இந்த கடன் அடைக்க முடியும். அப்போது ஃபெயிலியர் ஆகிடுறோம். அப்போ நம்ம கையை கட்டி நிற்க வேண்டிய நிலைமை. நான் என்ன சார் செய்கிறது, நான் எஃபர்ட் போடுறேன் ஆனால் சேல் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற இந்த நிலைமை உங்களுக்கு உருவாகிறதுக்கான நேரம் இது. ஸோ பத்துக்குடையவன் வக்கரமாகிறார். இப்போ தொழிலில் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணணும், தொழிலில் இப்பயே ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு எது எதெல்லாம் டீபிராண்ட் பண்ணுற விஷயங்களோ அதில் நீங்கள் இன்வால்வ் ஆகாமல் இருக்கணும். தொழிலில் நேர்மையின்மை, இந்த ஸ்டார் ரேட்டிங்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கஸ்டமர் ஃபீட்பேக்கு ரிவ்யூலாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போது நீங்கள் தொழிலில் நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ்டாக, கெட்ட பேர் வராத மாதிரி, நம்மளை பற்றி யாராவது புறஞ்சொல்லாத மாதிரி நீங்கள் தொழிலை பத்திரமா பார்த்துக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ அந்த தொழில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து அந்த தொழிலில் வந்து எவ்வளோ ஃபோக்கஸ்டாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரம் நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க. சார் உலகத்தில் தொழில் இருந்தால் போதும், நீங்கள் என்ன வேணால் பொழைச்சிக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, அந்த தொழிலை வச்சு நீங்கள் சம்பாதிச்சிக்கலாம், அந்த சம்பாத்தியத்தை வச்சு கடன்லாம் அடைச்சிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் தொழிலே ஆபத்துனா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அந்த தொழில்காரகன் யார்? இந்த செவ்வாய். அவர் வந்து வக்கரமாகிறதுனால குடிச்சிட்டு வேலைக்கு போகிறது, வேறு சாகசம்லாம் நைட்டு தம்பிக்கு இப்போ தான் அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், ரைட்டெல்லாம் சரக்கை போட்டு காலைல எந்திரிக்க முடியாமல் தவிக்கிறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. எதாக இருந்தாலும் ஒரு லிமிட், எதாக இருந்தாலும் ஒரு ஜாலி, எதாக இருந்தாலும் ஒரு ஃபன். நைட்டு ஒரு ரெண்டு மணி வரைக்கும் இப்போ சினிமா படம் பார்த்துட்டு மூணு மணிக்கு படுக்கிறீங்க, காலைல ஏழு மணிக்கு ப்ரெசன்டேஷன் எப்படி நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க? எப்படி தூங்கிட்டு உங்களால் பண்ண முடியும்? ஸோ அதனால் கண்டிப்பாக நம்ம கெட்ட பேர் வரும்னு தெரியும். கண்டிப்பாக மீட்டிங்கில் போய் தூங்க தான் போகிறோம். ஏன்னா நைட்டு நம்ம தூங்கவே இல்லை.
ஸோ அப்போ நாளை காலைல மீட்டிங் இருக்குன்னா இன்றைக்கி நைட் ஷோ படத்தை அவாய்ட் பண்ணணும். சின்ன சின்ன விஷயந்தான். அப்போ தான் கம்பெனியில் கெட் நீங்கள் நல்ல பேர் எடுங்கன்னு சொல்லல சார், கெட்ட பேர் எடுக்காமல் இருங்க, அது போதும். ஸோ பத்து கூடைய செவ்வாய் வக்கரங்கிறப்போ தேடி தேடி கெட்ட பேரை உருவாக்குவார். ஏதாவது ஒரு பேர், எங்கே பேசுகிற, எப்போ பார்த்தாலும் ஃபோன் தான் பேசுகிற, எப்போ பார்த்தாலும் நீ வந்து ஃபோக்கஸ்டாக இல்லை, டிஸ்ட்ராக்ட் ஆகிற போன்ற சின்ன சின்ன பேர். அது என்ன ஆகும்னா பெரிய பெரிய ப்ராஜெக்ட் கொடுக்கும்போது உங்கள் மேனேஜர் யோசிப்பார், இவன்ட்ட கொடுத்தா இவன் செய்ய மாட்டான், விளையாட்டுத்தனமாக விட்டுருவான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கிடுவார். ஸோ ஜாக்கிரதையாக இருக்கணும். ஐந்து கூடியவனும் வக்கரம்ங்கிறதுனால குழந்தை பிராப்திக்காக யாராவது ஐவிஎஃப் ஐயுஐ பண்ண போகிறேன், நான் சிறப்பு சிகிச்சை எடுக்க போகிறேன், மகப்பேறு மருத்துவம் பார்க்க போகிறேன், நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், இந்த மாதம் மகப்பேறு மருத்துவமே பார்க்க வேணாம், இறைவன் கொடுத்தா வச்சுக்கலாம், இல்லைனா விட்டுறலாம், அவ்வளோதான். அடுத்த மாதம் செலவு பண்ணலாம், இந்த மாதம் செலவு பண்ணுறது வேஸ்ட்டு ஒன்று. சரி, அடுத்ததாக நாலு பதினொன்று கூடிய சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். இதனால் என்ன ஏற்படும்? நாலு கூடையவன் யார்? நாலுன்னா என்னென்னா வீடு, மாடு, மனை, தாயார், சுகஸ்தானம், இதெல்லாம் உச்சமடைகிறது. பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம், லாபஸ்தானாதிபதியும் உச்சமடைகிறார். நாலு பதினொன்று கூடியவர் உச்சமடைகிறார். அப்போ என்ன ஆகும்னா லாபம் பல வழிகளில் கொட்டு கொட்டுன்னு கொட்டும், இப்படி வானத்தை பிச்சுக்கிட்டு கொட்டும். காரணம் என்ன அப்படின்னா லாபத்தை தரக்கூடியவர் செய்கிறார். சார் என்ன சார் குழப்புறீங்க, வேலையே போயிருங்கிறீங்க, அப்புறம் லாபம் வருங்கிறீங்க, ஒரு மனுஷனுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் சார். நல்லா புரிஞ்சுங்க, வேலை போகிறது வேறு, லாபம் வர்றது வேறு. லாபம்னா என்ன அப்படின்னா ஒரு காரியத்தை நீங்கள் செய்கிறீங்கன்னா அது உங்களுக்கு ப்ராஃபிட்டாக முடியுதா இல்லையாங்கிறது லாபம். தொழிலில் கெட்ட பேருங்கிறது வேறு விஷயம். அப்போது இந்த நேரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கணும்னா லாபம் வருங்கிற பாயிண்ட்டை யூஸ் பண்ணி ஒரு லேண்ட் ஒருத்தர் வச்சுருக்கார், ஒருத்தர் வாங்க போகிறார், நீங்கள் யார்? நீங்கள் மீடியேட் பண்ணி இந்த லேண்டை கை மாற்றி விடணும். இப்போ இந்த கேமராமேன் இருக்கார், இவர் ஒரு கேமரா அதை சேல் பண்ணுறேன், அண்ணன் எனக்கு விற்று கொடுங்கண்ணே, ஓகே தம்பி நான் பண்ணுறேன், அதை வாங்கி அதில் ஒரு பத்து பர்சன்ட் கமிஷன் கிடைக்குதா? எப்படிலாம் பணத்தை எங்கன்னா எதில் கிடைக்குமா கிடைக்குமா இதை விற்று கொடுத்தா, ஒரு ஷோ பண்ணி கொடுத்தா அவ்வளோ கிடைக்குமா, ஒரு ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்தா அவ்வளோ கிடைக்குமா? உங்கள் எண்ணங்கள் எல்லாம் லாபத்தை சம்பாதிக்கிறதுலே இருக்கணும். அப்போ தான் இந்த பொழப்பில் உங்களுக்கு டவுன் ஆன இந்த பண வீக்கத்தை இதை வச்சு நீங்கள் சரி பண்ணுவீங்க. ஸோ அப்போது இந்த சுக்கிர பகவான் உச்சமடைகிறது, நாலு கூடியவன் உச்சமாகவும் பதினொன்று கூடியவன் உச்சமாகவும் இருப்பது உங்களுக்கு வந்து லாபத்தை உண்டு பண்ணுவதால் நீங்கள் லாபம் வரக்கூடிய விஷயங்கள் பெரும்பாலும் நீங்கள் வந்து இந்த இன்டர்மீடியேட்டர் ஜாப் எல்லாம் நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப நல்ல காலமாக இருக்கும். ஆக கடகராசிக்காரர்கள் மாபெரும் சிறப்பு. ஃபோக்கஸ்டாக இருங்க, ஒர்க்கை பாருங்கள், யூனிஃபார்ம் போட்டு போங்க, உங்கள் ஒர்க்கு எத்திக்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், ஒர்க்கை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி, கெட்ட பேர் வராத மாதிரி இப்போ வேலை நேரத்தில் பே டிஸ்டர்ப் ஆகாதீங்க, லீவே போடாமல் இருங்க, ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருங்க. ஸோ தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டுகிட்டே இருக்கணும் போல இருக்குது. இந்த கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. இந்த ரெண்டு நம்பரில் நான் இருப்பேன். சொந்த ஜாதகத்தை பதிவு பண்ணி ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம்னா பிராண்ட். ஸோ அப்போது விஷ்ணுமாயா சாத்தன் இங்கே மட்டும்தான் இருக்கார் தமிழ்நாட்டில், கேரளாவுக்கு அடுத்து. ஸோ இப்போது இங்கே இனி கேரளா போக வேண்டாம், இங்கே வந்தால் போகிறோம். ஸோ இங்கே குழந்தை இல்லை, பிரச்சனைகள், வேலையின்மை போன்ற விஷயங்களுக்கெல்லாம் இங்கே சாத்தனை தரிசித்து பூஜைகள் செய்து கொள்ள எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.